அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் T.M Ramalingam, Cuddalore. நாம் இதற்கு முன்பு முதல் இரண்டு இணைக்கான அகவல் உரையினை பார்த்தோம். தற்போது திரு அருட்பெருஞ்ஜோதி அகவலின் மூன்றாவது இணையான ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆகநின் றோங்கிய அருட்பெருஞ்ஜோதி என்கிற அடிகளுக்கான உரையினை பார்ப்போம். ஆகமம் ஆ பிளஸ் கமம் ஆகமம். ஆ என்பது ஆன்மா அல்லது பசு என்று சைவ சமயம் கூறும். கமம் என்பது நிறைவு என்று பொருள்படும். ஆன்மா நிறைவடைவதை, அதாவது இறையுடன் கூடுதலைக் குறிக்கும் சொல் ஆகமம் என்பதாகும். இறைவனை சென்றடைய உதவும் நூலுக்கு ஆகமம் எனப்பெயர். சைவம், வைணவ சமயத்தில் ஆகமங்கள் உண்டு. சைவத்தில் இருபத்தெட்டு ஆகமங்கள் உள்ளன. வைணவத்தில் இரண்டு ஆகமங்கள் உள்ளன. தென்னிந்தியாவில் மட்டுமே இவ்வகை ஆகமங்கள் புழக்கத்தில் உள்ளன. இவைகள் மதத்தின் கோட்பாடுகள், கோயில் அமைப்பு, கோயில் வழிபாடுகள், மந்திர மொழிகள் ஆகியவைகளை எடுத்தியம்புகின்றன. சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்கின்ற நான்கு வகையான வழிபாட்டு முறைகளை சைவ ஆகமங்கள் கூறுகின்றன. சைவ ஆகமங்கள் இருபத்தெட்டு. இதில் முதல் பத்து ஆகமங்கள் சிவபேத ஆகமங்கள் என்றும் மற்றவை ருத்திரபேத ஆகமங்கள் என்றும் கூறுகின்றோம். இவ்வாகமங்கள் அனைத்தும் நமது உடல் உறுப்புகளையே பெயர்களாகக் கொண்டுள்ளன. ஒன்று காமிக ஆகமம், திருவடிகளை குறிக்கும். இரண்டு யோகஜ ஆகமம், கணைக்கால்களை குறிக்கும். மூன்று சிந்திய ஆகமம், கால் விரல்களை குறிக்கும். நான்கு காரண ஆகமம், கெண்டைக்கால்களைக் குறிக்கும். ஐந்து அஜித ஆகமம், முழந்தாளைக் குறிக்கும். ஆறு தீப்த ஆகமம், தொடைகளைக் குறிக்கும். ஏழு சூக்சும ஆகமம், அபான வாயிலைக் குறிக்கும். எட்டு சகஸ்கர ஆகமம், இடுப்பு பகுதியைக் குறிக்கும். ஒன்பது அம்சுமத ஆகமம், முதுகு பகுதியைக் குறிக்கும். பத்து சுப்ரபேத ஆகமம், தொப்புள் பகுதியைக் குறிக்கும். பதினொன்று விஜய ஆகமம், வயிற்று பகுதியைக் குறிக்கும். பன்னிரண்டு நிஸ்வாச ஆகமம், நாசியைக் குறிக்கும். பதிமூன்று ஸ்வயம்புவ ஆகமம், முலை மார்பு பகுதியைக் குறிக்கும். பதினான்கு அனல ஆகமம், கண்களை குறிக்கும். பதினைந்து வீரபத்ர ஆகமம், கழுத்து பகுதியைக் குறிக்கும். பதினாறு ரவ்ரவ ஆகமம் செவிகளைக் குறிக்கும். பதினேழு மகுட ஆகமம் திருமுடியைக் குறிக்கும். பதினெட்டு விமல ஆகமம் கைகளைக் குறிக்கும். பத்தொன்பது சந்திரஞான ஆகமம் மார்பினைக் குறிக்கும். இருபது பிம்ப ஆகமம் முகத்தைக் குறிக்கும். இருபத்தொன்று புரோத்கீத ஆகமம் நாக்கினைக் குறிக்கும். இருபத்திரண்டு லலித ஆகமம் கன்னங்களைக் குறிக்கும். இருபத்தி மூன்று சித்த ஆகமம் நெற்றியைக் குறிக்கும். இருபத்தி நான்கு சந்தான ஆகமம் குண்டலத்தைக் குறிக்கும். இருபத்தைந்து சர்வோக்த ஆகமம் உபவீதத்தைக் குறிக்கும். இருபத்தாறு பரமேஸ்வர ஆகமம் மாலையைக் குறிக்கும். இருபத்தேழு கிரண ஆகமம் இரத்தினாபரணத்தைக் குறிக்கும். இருபத்தெட்டு வாதுள ஆகமம் ஆடையினைக் குறிக்கும். நாம் இதுவரை இருபத்தெட்டு சைவ ஆகமங்களை பார்த்தோம். இனி வைணவ ஆகமங்கள் இண்டினை பார்ப்போம். ஒன்று பாஞ்சராத்திரம், இரண்டு வைகானசம் ஆகியவையாகும்.
வள்ளலார் அடுத்ததாக ஆரணமுடி மேல் என்று கூறுகிறார். எனவே நாம் ஆரணங்கள் என்றால் என்ன என்பதை தற்போது பார்ப்போம். ஆரணங்கள் அரண் போல நின்று நம்மை காப்பாற்றும் வழிகளைக் கூறும் நூல்களுக்கு ஆரணம் எனப் பெயர். நமது உயிருக்கு அரண் போல நின்று நமது உயிரைக் காப்பது நமது உடல் ஆகும். நமது உடல் நீளும்போது நமது உயிரும் நீளும். அவ்வாறு நமது உடலினை நீட்டிக்கக்கூடிய மார்க்கத்தை கூறுவது ஆரணம் ஆகும். இது நான்கு வகையாக பிரிக்கப்பட்டு ரீக், யசூர், சாமம், அதர்வணம் என வழங்கப்படுகின்றன. ஆரணங்கள் என்ற சொல்லுக்கு உள்ள பொருள் போல உண்மையில் மேற்கண்ட நான்கு ஆரணங்களும் நமது உயிருக்கு அரணாக இல்லை. ஆரணங்கள் எல்லாம் இறைவனை போற்றுகின்றன, துதிக்கின்றன. ஆனால் இறைவனை அவைகள் அடையவில்லை. அவைகளின் பின் தொடர்ந்தால் நாமும் அதனியல்பு போலவே இறைவனை கற்பனையாக போற்ற முடியும், துதிக்க முடியும். ஆனால் அவனை அடைய முடியாது. ஆகமங்கள் போலவே ஆரணங்களும் ஓர் எல்லைக்குள் முடிவை எய்தும். மேலும் ஆகமங்கள் ஆரணங்களிலிருந்து வேறுபட்டவை. இவை இரண்டும் வெவ்வேறு முடிவினை கொண்டுள்ளன. ஆரணங்களை விட ஆகமங்களின் முடிவு உயர்வானது. இங்கு ஒரு சந்தேகம் நமக்கு இயல்பாகவே எழுகின்றது. சமயங்களும் மதங்களும் பொய் என்று சொல்லிவிட்டு ஆகமங்களையும் ஆரணங்களையும் ஏன் அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவருடன் ஒப்பிட வேண்டும்? அதாவது அந்த பொய்யுடன் மெய்யினை ஏன் ஒப்பிட்டுக் கூற வேண்டும் என்கிற கேள்விதான் அது. சமயமும் மதமும் பொய் என்றால் அவைகள் முழுவதும் பொய் என்று சொல்லிவிடவில்லை வள்ளலார். சமயங்களிலும் மதங்களிலும் சில உண்மைகளும் கலந்துள்ளன.
அவைகளில் பெரும்பான்மையாக பொய்யினை கூறியிருப்பதால் அவைகள் பொய் என்று கூறியிருக்கின்றார்.
சமயங்களிலும் மதங்களிலும் கூறப்பட்டுள்ள சில உண்மைகளை சில சீர்திருத்தங்களுடன் எடுத்துக்கொண்டது சுத்த சன்மார்க்கம். இந்த சில உண்மைகளுடன் பயணப்பட்டு முழுமையடைவதே சுத்த சன்மார்க்கம். அப்படிப்பட்ட சில உண்மைகளில் மேலே உள்ள ஆகமங்களின் வழியான சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்கின்ற வழிமுறைகளில் ஞானம் என்கின்ற படிநிலையினை சுத்தப்படுத்தி அதிலிருந்து துவங்குவதுதான் சுத்த சன்மார்க்கம். மற்ற மூன்று வழிமுறைகள் சரியை, கிரியை, யோகம் இறைவனை அடைய தடையாக உள்ளதால் அவைகள் பொய் என்றாகின்றது. மேலும் நமது உடலானது தொன்னூற்றாறு தத்துவங்களை உடையது. அதில் அறுபத்தி நான்கு தத்துவங்கள் சைவ சமயத்தில் உள்ளன. பன்னிரண்டு தத்துவங்கள் வைணவ சமயத்தில் உள்ளன. மற்ற இருபது தத்துவங்களும் கம்மாரம், பாசுபதம், மகாவிரதம், சாத்தேயம், காணாபத்தியம், காபாலம், சவரம், இஸ்லாம், பௌத்தம், கிறிஸ்துவம் முதலிய சமயங்களில் காணப்படுவதாக வள்ளலார் தனது திருவருட்பா உரைநடை நூலில் பக்கம் முன்னூற்று ஐம்பத்தொன்று இல் கூறுவார். சைவ சமய ஆகமங்கள் நமது உடல் கூறுகளையே பெயர்களாக உள்ளதை நாம் மேலே பார்த்தோம். எனினும் அவைகள் நமது உடல் தத்துவங்களில் அறுபத்தி நான்கு வகைகளை மட்டுமே கொண்டுள்ளன. இவ்வாறு இவ்வுலகில் வழங்கி வரும் எந்த ஒரு சமயமும் தொன்னூற்றாறு தத்துவங்களை முழுமையாக கொண்டிருக்கவில்லை. எனவே அவைகள் அனைத்தும் பொய் என்று முழங்கினார் வள்ளலார்.
எனினும் அந்த அறுபத்தி நான்கு தத்துவங்களும் உண்மைதானே. அந்த அறுபத்தி நான்கு தத்துவத்தை அனுபவிக்கும் ஆகம மார்க்கத்திற்கும் மேலான நிலையில் அருட்பெருஞ்ஜோதி அனுபவம் உள்ளதாக வள்ளலார் கூறுகின்றார். நமது உடலானது மெய்யாகவே இருக்கின்றது. நாம் அவ்வுடல் மூலம் ஆண்டு அனுபவித்து இவ்வுலகில் வாழ்கின்றோம். ஒரு கட்டத்தில் இந்த மெய்யாக இருந்த நமது உடல் பொய்யாகி விடுகின்றது. இப்படித்தான் எல்லா சமயத்தின் ஆகம ஆரண அனுபவங்களும் உண்மையாக இருப்பது போல் இருந்தாலும் முடிவில் பொய்யாகி விடுகின்றன. அந்த பொய் என்னும் முடிவிற்கு மேல் மெய் என்னும் அனுபவம் கொடுப்பது சுத்த சன்மார்க்க கடவுளான அருட்பெருஞ்ஜோதி மட்டுமே. சைவ சமயம் கூறும் அறுபத்தி நான்கு தத்துவங்களில் சில தத்துவங்களைக் கடந்தாலே நமது உடல் மறைந்துவிடும். அவ்வாறு மறைந்த சைவ, வைணவ மற்ற சமய மத பெரியவர்கள் அநேகம். ஆனால் அம்மறைவு என்பது முடிவல்ல, அதாவது மரணமிலா பெருவாழ்வு அல்ல. ஏதோ ஒரு வகையில் அவர்களுக்கு மரணம் என்றோ ஒரு நாள் நிகழும், மீண்டும் பிறவி ஏற்படும். எனவே இப்படிப்பட்ட நிலையில்லா முடிவுகளுக்கும் மேலாக, அதாவது ஆகம முடிவுகளுக்கும் ஆரண முடிவுகளுக்கும் மேலாக நின்று ஓங்கிக் கொண்டிருப்பது எதுவென்றால் அது நமது அருட்பெருஞ்ஜோதி அனுபவமே ஆகும். இதுவரை ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆகனின் ரோங்கிய அருட்பெருஞ்ஜோதி என்று வள்ளலார் கூறும் இரண்டு அடிகளுக்கான உரையினை பார்த்தோம். உங்கள் அனைவருக்கும் நன்றி.
நாம் வேறொரு பதிவில் இதற்கு அடுத்த இரண்டு அடிகளுக்கான உரையினை தொடர்ந்து பார்ப்போம் நண்பர்களே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.